கோபிக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தேவைதான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கோபி வந்து நல்லா இருந்த வரைக்கும் பாக்கியாவை சரி ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து எந்த அளவுக்கு பாடுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு, கஷ்டப்படுத்தினாரு. அப்போ இப்போ அவருக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது யாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நிற்கலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவர் வந்து முதல்ல யாருக்கு கால் பண்றாரு அப்படின்னா, அதாவது ராதிகாவுக்கு தான் கால் பண்றாரு. ராதிகா வந்து இப்பதான் அவர் சண்டை போட்டுட்டு போனாரு அப்படின்றதுனால அவர் வந்து குடிச்சிட்டு வந்து அவங்கள திட்டுறதுக்காக கால் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க என்ன பண்ணல, கால் எடுக்கவே இல்லை. இந்த விஷயங்கள் வந்து கோபிக்கு ரொம்பவே வருத்தத்தை தான் தருது. இருந்தாலும் பாக்கியாவை இவ்வளோ நாள் அள வச்ச கோபிக்கு இது எல்லாமே தேவைதான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பாக்கியா வந்து அவர் கொஞ்ச நஞ்ச கொடுமைகள் படுத்தலை, எக்கச்சக்கம். அதுவும் இப்போ வந்து இந்த ஹோட்டல் விஷயத்துல பண்ணது அப்படின்றது ரொம்பவே ஒரு மோசமான பிஹேவியர். இதை எல்லாத்தையுமே கோபி வந்து பாக்கியாவுக்கு பண்ணாரு. இது எல்லாமே ஒரு மன்னிக்க முடியாத விஷயம் அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ கோபிக்கு வந்து இது எல்லாமே தேவைதான். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதை வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாரு. முதல்ல ராதிகாவுக்கு நிறைய டைம் கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நம்ம ராதிகா வந்து டென்ஷன் ஆகி ஃபோனையே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு காலையே எடுக்க மாட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ராதிகாவுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. அவங்க வந்து கால் எடுக்கிறதுக்கு பயந்துட்டு ராதிகா கிட்டேயே கொண்டு வந்து கொடுக்குறாங்க, எங்கே அவ திட்டிடுவாளோ அப்படின்ற பயத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல்ல இருந்தும் ராதிகா வந்து கால் எடுக்கலை. அவர் வந்து குடிச்சிட்டு வளர்றதுக்காக கால் பண்ணுவார், உன் மாப்பிள்ள வேணா அட்டன் பண்ணி பேசு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்களும் குடிச்சிட்டு கால் பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எடுக்கலை. அப்போது இப்போ கோபிநாத்க்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அடுத்த கால் செழியனுக்கு பண்ணுறாரு. செழியன் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காரு, அவரும் காலை எடுக்கலை. இப்போ கோபிநாத்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு. இந்த சூழ்நிலையில அவரால் பாவம் என்ன பண்ண முடியும்? அவர் அடுத்த யோசனையா பாக்கியாவுக்கு கால் பண்றாரு. பாக்கியாவுக்கு கால் பண்ணி பேசுறாரு. அப்போ முதல்ல வந்து பாக்கியா வந்து கால் எடுக்கலை. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பாக்கியா வந்து ஃபோன் அவங்க எடுக்கவங்களையும் ஃபோன் வந்து கட் ஆயிடுது. என்னடா இது, இவர் இந்த டைம்ல நமக்கு கால் பண்ணியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரி ஓகே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வைக்கிறாங்க ஃபோனை. அப்போ வைக்கிறதுக்குள்ள கரெக்டாக கோபி அடுத்த கால் பண்ணிடுறாரு. கால் பண்ண உடனே பாக்கியாவுக்கு ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஓகே நம்ம என்னன்னு முதல்ல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி என்னங்க சொல்லுங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கோபி வந்து சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு வாய்ஸ் மெசேஜும் டெக்ஸ்ட்டும் போட்டிருக்காரு பாக்கியாவுக்கு. இந்த மாதிரி எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் அந்த ரோட்டில் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பாக்கியா வந்து கால் பண்ணி அவங்களே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, என்ன எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் போது, நான் அந்த மாதிரி காரில் போயிட்டு இருந்தேன், இப்போ இந்த மாதிரி இந்த இடத்துல நிற்கிறேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே மயங்கிடுறாரு. என்னங்க சொல்லுங்க எங்கே இருக்கீங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க பாக்கியா, ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. திரும்ப கால் பண்ணுறாங்க, அப்பையும் அவர் எடுக்கலை. ஏன்னா அவர் தான் மயங்கிட்டார் இல்லையா.
அதுக்கப்புறம் பாக்கியா வந்து வேகமாக போய் செழியனை போய் கதவை தட்டி எழுப்புறாங்க. ஆனால் செழியன் எந்திரிக்கலை, அவர் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காரு. சரி ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வீட்டுக்கு போகிறாங்க நம்ம பாக்கியா. ராதிகா வீட்டு கதவை போய் தட்டுறாங்க, அவங்களும் திறக்கலை. அவங்க கோபி வந்துட்டாருன்னு நினச்சாங்க போல, அதெல்லாம் நமக்கு காமிக்கலை, இருந்தாலும் அவங்களும் கதவை தட்டலை. ஓகே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த பாக்கியா அடுத்த முடிவாக என்ன பண்ணுறாங்க, அவங்களே கார் எடுத்துகிட்டு கிளம்பி அந்த இடத்துக்கு போகிறாங்க. ரோடெல்லாம் பார்த்துட்டே போகிறாங்க, அவருடைய கார் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவருடைய கார் இருக்கிற இடத்துக்கு ரீச் ஆயிடுறாங்க. ரீச் ஆகிட்டு என்னங்க என்னங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ கோபி வந்து அப்போ ஒரு ஒரு நிமிஷம் வந்து முழிச்சு பார்க்குறாரு. பாக்யா நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே ஆ நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை சொல்லிட்டு அப்படியே மயங்கிடுறாரு கோபி. இதை பார்த்த பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. உடனடியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் உடனே வாங்க, எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போது ஆம்புலன்ஸும் அந்த இடத்துக்கு வந்துடுது. வந்த உடனே இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோபிநாத்தை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போது பாக்கியா வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட்ஸ் அட்மிஷன் பண்ணுறாங்க. அட்மிஷன் பண்ணோடனே அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பாக்கியா வந்து எழிலுக்கு கால் பண்ணி வர சொல்லிட்டாங்க. அப்போ எழிலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாரு. ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வீட்டில் மார்னிங் சொல்லிக்கலாம், எல்லாருமே பயந்துருவாங்கடா எழில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எழிலும் பாக்யாவும் மட்டும் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா ராதிகாவுக்கு மட்டும் கால் ஒரு பக்கம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ராதிகாவுடைய கால் ரீச் ஆகவே இல்லை. அப்போது அவங்களுக்கு ஏன் ராதிகா கால் எடுக்க மாட்றாங்க, அவங்களுக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு பக்கம் யோசனையாக இருக்குது. சரி ஓகே விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கோபிநாத்குள்ளே ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே யார் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டி, நம்ம செழியன், இனியா இவங்க மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்தவுடனே இனியா வந்து அம்மா என்னாச்சு, டேடிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது பாக்கியாவுக்கு அந்த இடத்துல என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில தான் கோபியும் இருக்கிறாரு. அப்போ கா நம்ம பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரியாயிடும், நீ ஒன்றும் பயப்படாத, உங்கள் அப்பாவுக்கு சரியாயிடும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க. இருந்தாலும் இனியா ஒரு பக்கம் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க. என்னதான் கோபிநாத் இவங்க எல்லாருமே கஷ்டப்படுத்தினாலும் எல்லாருக்குமே கோபி மேலே ஒரு பாசம் இருக்க தான் செய்யுது. பாக்கியாவுக்குமே அவர் மேலே ஒரு மரியாதையும் பாசமும் இருக்க தான் செய்யுது. அதனோட அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்தாங்க. அவங்க சேர்க்கும் போதுமே அந்த அளவுக்கு ஒரு அன்போட ஒரு பாசத்தோட தான் அவர்கிட்ட வந்து பேசினாங்க.
இது எல்லாத்தையுமே நம்ம கோபிநாத் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அவர் இப்போவாது புரிஞ்சுக்கிட்டாருன்னா மட்டும்தான் அவர் வந்து மனுஷன். அவர் புரிஞ்சுக்கல அப்படின்னா இப்போவும் அவர் வந்து ஒரு மிருகமாக தான் இருக்காரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயங்கள் நமக்கு சுத்தமாகவே புரியல. ஏன்னா கதை வந்து கோபிநாத் பாக்கியாவை பழி வாங்கிக்கிட்டு மட்டும்தான் இருந்தார் இவ்வளோ நாளாக. அவர் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக மட்டும்தான் இருந்தார். ஒரே ஒரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா இனியா வந்து தன்னுடைய அப்பாவை ரொம்பவே குத்தி காமிச்சாங்க. அந்த குற்ற உணர்ச்சியில கோபிநாத் வந்து ஒரு சில விஷயங்களை உணர ஆரம்பிச்சிருக்காரு. அதனுடைய விளைவாக தான் இப்போ வந்து அவருக்கு நெஞ்சு வலியும் வந்திருக்குது. ஸோ கதை வந்து எப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் நமக்கு சுத்தமாகவே புரியல. இருந்தாலும் கோபிநாத் இதோடய திருந்திருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் திருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பாக்கியா வந்து கண்டிப்பாக அவரை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா பாக்கியா வந்து அவர் மேலே ஒரு அவங்களுக்கு உண்மையான அன்பு இருக்குது தான், இருந்தாலும் கோபிநாத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இத்தனை வருஷம் பட்ட கஷ்டங்கள் வந்து அந்த மாதிரி. அவர் எந்த அளவுக்கு ஒரு பொண்ணை வந்து நோகடிக்க கூடாதோ அந்த அளவுக்கு பாக்கியா வந்து நோகடிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா பாக்கியா வந்து கண்டிப்பாக அவங்கள ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு எபிசோடையும் கடந்து நம்ம கோபிநாத் வந்து என்ன பண்ண போகிறாரு, பாக்கியா வந்து அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு அப்படின்ற விஷயங்கள் நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போ ஒரு பக்கம் ராதிகா வந்து வீட்டில் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ எந்த உண்மையும் தெரியாது. அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் கோபிநாத் எங்கேயாவது குடிச்சிட்டு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்லையாவது எங்கேயாவது என்ன பண்ணுவார், இருப்பார். அவருக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்னு மட்டும்தான் நம்ம பாக்கியா வந்து நம்ம ராதிகா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா கோபிநாத்க்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்ற விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து எப்படி வந்து பா நம்ம ராதிகாவும் தாங்கிக்க போகிறாங்க அப்படின்றது சுத்தமாகவே தெரியல. ஏன்னா ராதிகா வந்து ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்புனா தப்பு, சரினா சரி அப்படின்னு யோசிக்கிற கேரக்டர் மட்டும்தான். அவங்க மனசால யோசிக்கிற கேரக்டரே கிடையாது அப்படின்ற விஷயம் கோபிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க படித்த பொண்ணு, ரொம்பவும் இண்டிபெண்ட்டான பொண்ணு, இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணார். இருந்தாலும் கோபிநாத் வந்து சரியாக இருக்கிறதுக்கு தவறிட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ராதிகாவும் ரொம்ப நல்லவங்க தான், பாக்கியாவும் ரொம்ப நல்லவங்க தான். பாக்கியாவை விட்டுட்டு வந்தவர் ராதிகாக்காகவாவது பாக்கியாவை எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் நம்ம பா நம்ம ராதிகா கூட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவர் என்ன பண்ணலாம், வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த தப்பையும் பண்ணாமல் சரியாகவும் இருக்காமல் நிறையா தவறு மேல தவறுகள் பண்ணி பாக்கியாவை ஒரு பக்கம் கொடுமைப்படுத்தி அவர் வந்து நிறைய வேலைகள் பண்ணிட்டாரு. ஸோ இதனாலே அவர் வந்து ரொம்பவே ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவில் வந்து மாட்டிக்க போகிறாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க.
ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் வந்து இப்படி தாங்க போக போகுது. ஸோ வந்து நம்ம ராதிகா என்ன பண்ண போகிறாங்க, பாக்கியா என்ன பண்ண போகிறாங்க, கோபிநாத் இவங்க ரெண்டு பேரில் யார் அவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு இறுதியான முடிவு எடுக்க போகிறாரு, பாக்கியா வந்து அவர் செலக்ட் பண்ண போகிறாரா அப்படின்ற நிறைய கேள்விகளை நோக்கி எபிசோட்ஸ் வந்து நகரப்போகுதுங்க. இப்போ வந்து கோபி திருந்தினோடனே சீரியலே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். சீரியல் முடிகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா வந்து கோபிநாத் அவர் வந்து அவருடைய யூடியூப் பேஜில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் வந்து இன்னும் நூறு எபிசோடுக்கு மேலே ரொம்பவே சோகமாக போக போகுது, அதில் வந்து காமெடிஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்காது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி அவர் வந்து ஒரு விளாக் போட்டிருந்தாரு. அந்த விளாக் எத்தனை பேர் பார்த்தீங்க பார்க்கல அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல. ஆனால் அந்த விளாக்ல அவர் சொல்லியிருந்த விஷயங்கள் இதுதான். அடுத்தடுத்து வர நூறு எபிசோட்ஸ் ரொம்பவும் சோகமாக கண்ணீரோட தான் கடக்க போகிறாங்க, அதில் வந்து எந்த விதமான காமெடிஸும் இருக்காது அப்படின்ற விஷயத்தை மட்டும் அவர் சொல்லியிருந்தார். அதை நோக்கி நம்ம பார்க்கும் போதே சீரியல் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற விஷயம் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ இப்படி தாங்க அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் போக போகுது. ஸோ சீரியல் இப்போதைக்கு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் வந்து கோபிநாத் திருந்த வேண்டிய விஷயங்கள், அவர் வாழ்க்கையில் யோசிக்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கம் இருக்குது. அதாவது இப்போ இந்த சீரியலில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை நமக்கு செட் ஆகாது, நம்ம வந்து டக்குன்னு பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை ஒரு நொடி பொழுதுல முடிவு பண்ணிடுறாங்க. ஒரு சின்ன சின்ன சண்டைகளில் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையவே ஒரு நிமிஷத்தில் முடிச்சுட்டு வேற லைஃப்பை தேடி போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட ஈகோவுக்காண்டியே கடைசி வரைக்கும் தனியாகவே வாழ்ந்து கூட முடிச்சிடுறாங்க. அப்படிப்பட்ட எக்கச்சக்க பேர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா? அப்படியெல்லாம் வாழ்க்கையில தப்புகள் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இந்த சீரியலில் நிறைய விஷயங்கள் காமிக்கிறாங்க. அவங்கள வந்து பெண் உரிமை எபிசோட்ஸ் நிறையா வச்சுருந்தாலும் அவங்களோட மைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதாங்க. நிறைய பேரோட பார்வையில் Baakiyalakshmi வந்து ரெண்டு பொண்டாட்டி கான்செப்ட் அப்படின்னு கொண்டு வந்தாலும் இந்த ரெண்டு பொண்டாட்டி கான்செப்ட் வந்து ஒரு தவறான விஷயம்தான். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது வந்து ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். இது வந்து சின்ன பிள்ளைங்க தான் பார்க்குறதுக்கு வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து Baakiyalakshmi சீரியலில் ரெண்டு பொண்டாட்டி கான்செப்ட் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் நினைக்கலாம். ஆனால் வந்து இது வந்து சமூகத்துக்கு வந்து இது ஒரு கருத்தை கொண்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ வந்து டிவோர்ஸ் அப்படின்ற விஷயம் ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. ஒரு மனுஷனோட வேல்யூ அப்படின்ற விஷயம் அப்போ சுத்தமாக அவங்களுக்கு தெரியவே மாட்டுது. இப்போ இவங்களை இழந்துட்டோம் அப்படின்னா திரும்ப இவங்க கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்ற விஷயமும் மனுஷங்களுக்கு புரியவே மாட்டுது. அப்படி ஒருத்தராக தான் கோபிநாத் என்ன பண்ணாரு, இந்த கதையில இருந்தாரு. ஆனால் இன்னைக்கு அவருக்கு ஒரு உயிருக்கே ஆபத்து வரும்போது யார் அவங்களுக்காக முதல்ல வந்து நின்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் யாரை வேண்டாம், இவங்க வந்து குப்பை, இவங்க ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரோ அந்த மனுஷி தான் இன்னைக்கு வந்து அவங்களோட உயிரை காப்பாத்திருக்காரு அப்படின்ற விஷயத்த கோபிநாத் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இனிமேலாவது அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா பாக்கியாவை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறம் கதை எப்படி போக போகுது, எந்த மாதிரி எபிசோட்ஸ் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் ஒன்றும் புரியலை. இருந்தாலும் நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபிநாத் இதுக்கப்புறமா வந்து திருந்தணும் அப்படின்றது தான். ஆனால் இதுக்கப்புறம் அவர் கெட்டவராக மாற போகிறாரா இல்லை நிரந்தரமாக இதிலே திருந்த போகிறாரா அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரியலை. அதை வந்து கதை எப்படி போக போகுது அப்படின்றத வச்சு தான் இனிமேல் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கோபிநாத் ரொம்பவே பாவம் தான். ஏன்னா அவர் வந்து ராதிகா வந்து முழுசாக நம்பியிருந்தார். பாக்கியா வந்து ராதிகாக்காக மட்டும்தான் முழுமையாக விட்டுட்டே போனார். தன்னுடைய பிள்ளைங்களை எல்லாரையுமே, தன்னுடைய அம்மாவை, வாழ்க்கையில் எல்லாரையுமே வந்து ராதிகாக்காக மட்டும்தான் எதிர்த்து நின்னாரு. ஆனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா பாக்கியாவை வந்து விடுறதுக்கு அவர் வந்து தவறிட்டார். பாக்கியாவை வந்து கொடுமைப்படுத்தாமல் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்துருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு ராதிகா அவரை விட்டுட்டு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, போயிருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த கதையில ராதிகாவும் நல்லவங்க தான், பாக்கியாவும் நல்லவங்க தான். இதற்கு இடையில கோபிநாத்தோடைய செயல், அவர் நடந்துக்கிட்ட விஷயம் மட்டும்தான் இந்த கதையில வந்து தவறாக பார்க்கப்படுது. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் ராதிகா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு சுத்தமாகவே புரியல. ஆனால் இப்போ கோபிநாத்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக ராதிகா வந்து ரொம்பவே வருத்தப்பட தான் செய்வாங்க. அந்த இதில் வந்து திரும்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்களா, இல்லை பாக்கியா காப்பாற்றிருக்காங்க இனிமேல் வந்து எனக்கு கோபிநாத் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்க போகிறாங்களா, இல்லை இவர் வந்து எப்பவுமே இப்படி தான் இருப்பார் அப்படின்றத ஒரு காரணமாக வச்சு அவங்க வந்து கோபிநாத்தை விட்டு விலக போகிறாங்களா அப்படின்ற விஷயங்கள் நமக்கு சுத்தமாகவே புரியல. ஸோ எப்படி எப்படி இந்த கதையை வந்து அடுத்து மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இது வந்து பல அவர் வந்து அந்த வீடியோவில் விளாக்ல அவர் சொல்லியிருந்தாரு, பல அதிரடியான திருப்பங்கள் வந்து சீரியலில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதில் முதல் அதிரடியான திருப்பமாக தான் இந்த விஷயத்த நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இனியா வந்து திடீர்னு அவங்க வந்து இந்த அளவுக்கு எமோஷ்னலான ஒரு ஸ்பீச், அதாவது ஒரு கல்லை கூட வந்து கரைக்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் செஞ்ச தப்பை வந்து அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கோபிநாத் அப்படின்ற ஒரு கல்லை வந்து அவங்க வந்து கரைக்கிற அளவுக்கு இனியா வந்து பேசுனாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இனியாவுடைய இந்த பேச்சு வந்து உங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அவங்க எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இனியா வந்து என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுடைய இந்த செயல் வந்து ரொம்பவே நல்ல விஷயம்தான், ரொம்பவே அழகாவும் அவங்க பேசியிருந்தாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் வந்து ஒவ்வொரு கதையுமே நம்மளால் இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு தான் கதை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நானும் உங்களில் ஒருத்தராக தான் என்ன பண்ணுறேன், வெயிட் பண்ணி தான் பார்த்துட்ருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு அப்டேட்டுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெய்லி கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம். ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் கோபிநாத் என்ன பண்ண போகிறாரு, கோபிநாத்தோட உயிரை வந்து யார் காப்பாற்ற போகிறாங்க. இன்றைக்கி எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃப் தான் வந்துட்டு சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை கொடுக்குறாங்க. அப்போ பாக்கியா வந்து சைன் பண்ண மறுக்கிறாங்க. ஏன்னா ராதிகாவுக்கு தெரியாமல் அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு நம்ம இவ்வளோ பெரிய விஷயம் வந்து சர்ஜரி, அதுவும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்றது ரொம்ப பெரிய சர்ஜரி. இதை நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக என்ன அவங்க பக்கத்தில் இருந்திருக்கணும், அவங்களுடைய அனுமதியோடு தான் நம்ம பண்ணணும். ஏன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படிங்கும்போது என்ன வேணாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக மட்டும்தான் ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவாங்க, சிக்னேச்சர் வாங்குவாங்க அப்படின்ற விஷயம் பாக்கியாவுக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அதனால ராதிகாவை கேட்காம இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு அவங்களுடைய மனசு இடம் கொடுக்கல. அப்போது நான் நைட்லேருந்து ராதிகாவுக்கு கால் பண்ணுறேன், அவங்களுக்கு வந்து கால் வந்து ரீச் ஆகலை. யாரையாவது அனுப்பி முதல்ல ராதிகாவை போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், அவங்க சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து இதில் வந்து சைன் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி பாக்கியா எவ்வளவோ சொல்கிறாங்க. இந்த பாட்டி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதெல்லாம் வேண்டாம், நீ சைன் பண்ணு, நீ சைன் பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பாக்கியாவை ரொம்பவே வற்புறுத்துறாங்க. பாக்கியா வேறு ஆப்ஷன் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, சைன் பண்ணிடுறாங்க. பல நாளுக்கு அப்புறம் கோபியோடைய மனைவி பாக்கியா வந்து இந்த ஒரு இதில் சைன் பண்ணுறாங்க. கோபியோடைய மனைவியாக அவங்க வந்து சைன் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தில் பாக்கியாவுக்கு வந்து ஒரு முழுமையான உடன்பாடே கிடையாது. இருந்தாலும் கோபியோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும்தான் பண்ணுறாங்க. இதையுமே ராதிகாவுடைய அம்மா எப்படி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவ வந்து இல்லாத நேரத்தில் நீ என்ன பண்ணிட்ட, இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணிட்ட, பழையபடியும் அவரை வந்து உன்னுடைய வாழ்க்கையில நீ இழுத்துக்கணும்னு பார்க்குற அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பாக்கியாவுடைய ஒரு நல்ல மனசு அவங்க என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே, அப்போ இவங்க கடைசியாக என்ன தான் பண்ண போகிறாங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் பாக்கியா வந்து பார்த்து பார்த்து தான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க பண்ண விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா கோபிக்காக மட்டும்தான். கோபியை வந்து அவங்களுக்கு என்னதான் எதிரியாகவே இருந்தாலும் அவருடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் தான் பாக்கியா வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த ஒரு விஷயத்த பண்ண வச்சிருக்கு. இந்த விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களும் நல்ல மனுஷங்க. இதையும் அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா இவங்களை விட ஒரு மோசமான ஆள் என்ன பண்ண முடியாது, இருக்கவே முடியாது அப்படின்றத நம்ம ரொம்ப நல்லாவே இந்த கதை மூலமாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பாக்கியா வந்து சைன் பண்ணிட்டாங்க. கோபிக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போது இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்துக்கிட்டு இருக்குது. பாக்கியாவுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பதட்டம் படபடப்போடே இருக்கிறாங்க. எப்படிரா இது, கோபி சரியாகி வந்துருவாரா, அவருக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருமா அப்படின்ற பல கேள்விகள் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கோபி வந்து அப்போ அவருக்கு என்ன நடக்குது, அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவர் வந்து ஒரு மயக்கத்தில் இருக்கிறாரு. அவருக்கு இப்போ ஒரு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் கூட என்ன செய்யாது, அவருக்கு தெரியாது. இதை வச்சு பார்க்கும்போது கோபி ரொம்பவே பாவம்தான். இருந்தாலும் கோபிநாத்துக்கு வந்து இதெல்லாமே தேவைதான் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் பாக்கியா கூட அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலை அப்படின்னு நினைக்கல. கோபிநாத்துக்கு இவ்வளவு தூரம் நடக்கும்போது அவங்க தான் போய் என்ன பண்ணாங்க, உதவி பண்ணிட்டே வந்திருக்காங்க. அப்ப கூட இவர் நம்மளை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாரு, இதெல்லாம் அவருக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஒரு நிமிஷம் கூட என்ன பண்ணல, யோசிக்கல. இதையெல்லாம் பார்க்கும்போது பாக்கியா வந்து எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்காங்க அப்படின்ற விஷயத்த கோபிநாத் இதுக்கப்புறமாவது கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ராதிகாவுடைய அம்மாவும் புரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே தவறாக தான் புரிஞ்சுக்குவாங்க. தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சண்டை போடுறதுல தான் இருப்பாங்களே தவிர அவங்கள பத்தி நல்ல விதமா அவங்களால என்ன பண்ண முடியாது, யோசிக்கவே முடியாது. நல்ல விதமா யோசிக்கிறதுக்கு பாக்கியாவுடைய அம்மா, அதாவது ராதிகாவுடைய அம்மாவுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஒரு மனுஷங்க நல்லவங்களாவே இருந்தாலும் அவங்களையும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தப்பான பார்வையில தான் பார்ப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஒவ்வொரு எபிசோட்ஸும் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்தடுத்த கதைக்களத்தில் பாக்கியா என்ன பண்ண போகிறாங்க, கோபிநாத் என்ன பண்ண போகிறாரு, ராதிகா ஒரு முடிவு வாழ்க்கையில் என்ன எடுக்க போகிறாங்க, கோபிநாத் கூட இனிமேல் வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா அப்படின்ற எபிசோடை நோக்கி கதை வந்து இனிமேல் நகரப்போகுதுங்க. அதாவது ராமமூர்த்தி இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஒரு நாள் நீ கண்டிப்பா இந்த குடும்பமும் இல்லாம அந்த குடும்பமும் இல்லாம நட்ட நடு ரோட்ல நீ ஒரு அனாதையா நிப்ப. அப்படி நிக்கிற ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில என்ன பண்ணும், வரும். அந்த ஒரு நாளை நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில கடப்ப. அன்னைக்கு நான் உன் கூட இருக்க மாட்டேன், ஆனா கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்த நீ என்ன பண்ணுவ, யோசிப்ப அன்னைக்கு அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி ஒரு சாபம் கொடுத்திருந்தாரு. அந்த சாபத்துல இருந்து கோபிநாத் தப்பிப்பாரா இல்ல அந்த சாபம் அவருடைய வாழ்க்கையில பலிக்க போகுதா அப்படின்ற விஷயம் நமக்கு புரியல. இருந்தாலும் அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பா பளிச்சுதான் தீரப்போகுது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் கோபிநாத்தும் அவருடைய வாழ்க்கையில என்ன பண்ணி வச்சிருக்காரு, அந்த அளவுக்கு மோசமான விஷயங்களையும் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால கோபிநாத்துக்கு இது எல்லாமே நடந்துதான் தீரப்போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி நடந்தா மட்டும்தான் இன்னும் அவர் என்ன பண்ணுவாரு, பாக்கியாவை முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கான அவங்கள பத்தின உண்மைகள் வந்து அவருக்கு முழுமையா தெரியறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.